ஹாய் கைஸ், பொதுவாக வந்து நம்ம டபிள்யூடபிள்யூலையும் சரி, பொதுவாக வந்து ஒரு ரெஸ்லிங் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு உடல் கட்டுப்பு அமைப்பு பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கணும். ஸோ குறிப்பாக வந்து அவங்க ரொம்ப ஹெல்த்தாக இருக்கணும், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், மிகப்பெரிய சைஸில் ஸோ உருவத்தையுமே பார்த்தீங்கன்னா வச்சுக்கிடணும். ஸோ ஆனால் நாம அன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்குறவங்களுக்கு ஸோ இதில் எதுவுமே இருக்காது. ஸோ குறிப்பாக வந்து இதில் ஒரு சில ரெஸ்லர்ஸ் வந்து ஹேண்டிகேப், ஸோ ரெண்டு காலை இழந்தவங்க, ஸோ ஒருத்தர்லாம் ஒரு காலை இழந்தவர். ஸோ இப்படி வந்து உடலில் சில குறைகளையும் வச்சுக்கிட்டு ஸோ நம்மளை என்டர்டெயின் பண்ண டாப் டென் ரெஸ்லர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல போடுங்க. ஸோ அப்போ தான் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்லாம் நீங்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ டாப் டென்னில் பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஆச்சரியமான ஒருத்தர் தான். So Kofi Kingston. யா, கோஃபி கிங்ஸ்டனுக்கும் உடலில் ஒரு குறை இருக்குது. ஸோ குறிப்பாக வந்து அவரோட செஸ்ட் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஸோ கொஞ்சம் பள்ளமாக இருக்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்த்துருக்கலாம், பார்க்காமலும் இருக்கலாம். ஸோ அதோட நேம், அதுக்கான ஒரு அந்த அது வந்து ஒரு குறை அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அந்த இதோட நேம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சன்கன் செஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இது எது காரணமாக வருதுன்னா, ஒன்று பிறந்ததுலேருந்தே இருக்கலாம், அப்படி இல்லைன்னா அவங்க வந்து கொஞ்சம் பருவம் அடைஞ்சதுக்கு அப்புறம் கூட வரலாம். ஸோ இது வந்து ஜெனட்டிக் வாரியாகவும் வரலாம். ஸோ இப்படி ஒரு சில விஷயங்கள் காரணமாக வந்து ஸோ விலா எலும்பு, நெஞ்சு எலும்பு, ஸோ இதிலலாம் வந்து கொஞ்சம் குழி இருக்கிற மாதிரி ஏற்படும். ஸோ இதை வந்து நம்ம நார்மலாக கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் உயிர் போகிற அளவுக்கு கொஞ்சம் ஆபத்தான அளவுக்கு ஸோ ஒரு சின்ன அறுவை சிகிச்சை இருக்குது. ஸோ அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும் பட்சத்தில் அதை நார்மலாக கொண்டு வரலாம். ஸோ அது தோர் அதாவது அது வந்து சரியில்லாமல் அது ஃபெயிலியரில் முடிஞ்சிடுச்சுன்னா ஸோ அந்த மனிதன் வந்து இறக்குறது கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு அறுவை சிகிச்சை பண்ணி வந்து அந்த நிலைமையை வந்து மாற்றலாம். பட் கோஃபி கிங்ஸ்டன் வந்து இன்னும் அந்த ஒரு சிகிச்சையே எடுக்கலை. ஸோ அதனால இப்போ நீங்கள் வந்து அவரை நீங்கள் இப்போ அவர் ஃபைட் பண்ணுற டைமில் பார்த்தீங்கன்னா அவங்களோட செஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்பவும் வந்து குழி விழுந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். ஸோ மற்றபடி இது வந்து ஸோ உயிர் போகிற லெவலுக்கும் பெரிய லெவலில் ஒன்றும் பாதிப்பு இருக்காது. பட் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு குறை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. டாப் நைனில் வந்து கிறிஸ் ஜெரிகோ தான். ஸோ கிறிஸ் ஜெரிகோக்கு என்ன பாதிப்பு ப்ரோ அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ அவருக்கு உடலில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. பட் அவர் wrestle பண்ணுற அளவுக்கு அவரோட உடல் கட்டமைப்பு வந்து கட்டுமஸ்தாக இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஸோ அவர் டபிள்யூடபிள்யூல இருக்கப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஃபிட்டாகவும் ஸோ கொஞ்சம் கொல கொலன்னே இருப்பார். ஸோ பட் ஓகே, அதை அப்படியே விட்டுலாம். பட் இப்போ வந்து அவர் ஏடபிள்யூல இருக்க பட்சத்தில் ஸோ அவருக்கு இப்போ ஏஜ் வேறு ஆயிடுச்சா, ஸோ ஒர்க் அவுட்லாம் பெருசாக பண்ண மாட்டார் போல. ஸோ தொப்பெல்லாம் வச்சு ஸோ அவர் wrestle பண்ணுறதுக்கு ஸோ ஒரு ஃபிட் இல்லாத ஒரு மனிதன் போல தான் இருப்பார். ஸோ அதனால இவரும் பார்த்தீங்கன்னா இதில் டாப் நைனில் கொடுத்துருக்கோம். டாப் எயிட்டில் வந்து மார்க்கோ ஸ்டண்ட் தான். ஸோ இவர் வந்து ஒரு ஏடபிள்யூ சேர்ந்த ஒரு ரெஸ்லர். ஸோ குறிப்பாக இவருக்கு வந்து உடலில் எந்த ஒரு குறை அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ குறைன்னு ஒன்றும் கிடையாது. பட் இவரை பார்த்தா, அதாவது இவரை பார்த்தா உங்களுக்கு என்ன தெரியுது, ஸோ ஏதோ சின்ன பையன் மாதிரி இருக்குதுல்ல, ஸோ அந்த மாதிரி தான் இவரோட லுக்கு. ஸோ இதுதான் இவரோட மைனஸு. ஸோ குறிப்பாக இவர் வந்து கொ இவரை பார்த்தா கொஞ்சம் கூட இவர் வந்து ஒரு ரெஸ்லர் அப்படின்ட்டு ஸோ நம்மளால் கணிக்கக்கூடிய முடியாது. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப வீக்காக தான் இருப்பார். ஸோ ரொம்ப பிச்சு போட்ட குவாலி மாதிரி தான் இருப்பார். ஸோ அந்த சைஸில் தான் இருப்பார். ஸோ இதனால தான் வந்து இவர் வந்து பார்க்க அந்த லிஸ்ட்டில் நம்ம வந்து இவருக்கு எயித் பிளேஸை கொடுத்துருக்கோம். ஸோ பார்க்கறது கொஞ்சம் கூட அவருக்கும் மசில் மாஸ் இருக்காது. இவரெல்லாம் ரெசில் பண்ணிடுவாரா அப்படின்னு கூட நம்மளுக்கு யோசிக்க தோணும். ஸோ அதனால இவருக்கு ஒரு எயித்து பிளேஸ். அதாவது டாப் செவனில் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப கொடூரமாக இருக்குது. ஸோ இவரெல்லாம் எப்படி ரெசில் பண்ணுறாருன்னே தெரில, ரொம்பவும் பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்குது. ஸோ ஜஸ்டின் தாமஸ் தான் டாப் செவனில். ஸோ குறிப்பாக வந்து இவர் ஏடபிள்யூ சேர்ந்த ஒரு ரெஸ்லர். ஸோ இவரோட மேட்சஸை நான் அவ்வளோ பார்த்ததில்ல. ஸோ இப்போ இந்த வீடியோக்காக பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் பார்த்தேன். ஸோ மனுஷனுக்கு ரெண்டு காலுமே கிடையாது, அது அதை வச்சுட்டு அவர் வந்து ரெசில் பண்ணுறாரு ஏடபிள்யூல. ஸோ இவரோட மேட்சஸை நீங்கள் யாராவது பார்த்துருக்கீங்கன்னா ஸோ எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி ஸோ அவரோட நேமை மென்ஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. ஸோ குறிப்பாக வந்து இவர் ரெக்கார்டே படைச்சிருக்காரு. ஸோ அதாவது இந்த ப்ரோ ரெஸ்லிங் வரலாற்றிலே ரெண்டு கால் இல்லாமல் ரெசில் பண்ண மொதல் ஆள் வந்து டஸ்டின் தாமஸ் அப்படிங்கிற இவர் தான். ஸோ குறிப்பாக எவ் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பட் இவரும் ஒரு ரெஸ்லராக இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக டாப் சிக்ஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். நம்ம கெவின் ஓவன்ஸ் ப்ரோ, என்ன ப்ரோ நம்ம கெவின் ஓவன்ஸுக்கு என்ன ப்ரோ ப்ராப்ளம், அவர் உடலில் என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ யாருமே பயிராதீங்க. ஸோ இவரை நான் இதில் இந்த லிஸ்ட்டில் எதுக்கு கொடுத்துருக்கேன்னா, அதாவது ஆளுக்கும் இவரோட ஃபைட்டிங் ஸ்கில்லுக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தம் இருக்காது. ஸோ நம்ம கெவின் ஓவன்ஸை பார்த்தா எப்படி இருக்கும், ஒரு நார்மல் மனிதன் மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஃபேட்டாக குண்டான ஒரு ஆள் மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸில் யாராவது கொஞ்சம் குண்டாக இருந்தால் எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி தான் நம்ம கெவின் ஓவன்ஸ்னு வச்சுப்போமே. ஸோ இப்போ அந்த நம்ம ஃப்ரெண்ட் வந்து ஒரு ரெஸ்லிங் இதில் வந்து ஸோ அவன் வந்து எவ்வளோ நேரம் ஃபைட் பண்ணிப்பான், அவனுக்கு எந்த லெவலுக்கு ஸ்டாமினா இருக்கும். ஸோ ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் ஃபைட் பண்ணிடுவானா, ஸோ அதுக்கப்புறம் வந்து அவன் தேவைங்கிடுவான். பட் நம்ம கெவின் ஓவன்ஸை பற்றி நம்ம டபிள்யூ டபிள்யூ பார்க்குற எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ ரொம்ப ப்ரூட்டலான மேட்சஸில் ஃபைட் பண்ணக்கூடிய ஆள், ரொம்ப ஸ்பீடாக ஃபைட் பண்ணக்கூடிய ஆள். ஸோ ஒரு தரமான ரெஸ்லர்னு சொல்லலாம். இந்த டாப் டென்னில் வந்து நம்ம பார்த்த ரெஸ்லர்ஸில் ஸோ இவர் வந்து ஒரு தரமான ரெஸ்லர். ஸோ அந்த மாதிரி ஸோ கெவின் ஓவன்ஸ் பார்த்து அக்கா உடல் கட்டுக்கும் ஸோ அவரோட ரெஸ்லிங் ஸ்கில்லுக்கும் ஸோ கொஞ்சம் கூட சம்மந்தம் இருக்காது. ஸோ அதனால நம்ம இவருக்கு வந்து சிக்ஸ்த்து பிளேஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்ததாக வந்து ஏடபிள்யூ சேர்ந்த ஜோனத்தான் கிரேசியம் தான். ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் இவருக்கு உடல் அமைப்பில் எந்த ஒரு குறையும் கிடையாது. ஸோ பார்க்குறதுக்கு பயங்கரமான ஃபிட்டான ஒரு மான்ஸ்டர் மாதிரி தான் இருப்பார். பட் இவருக்கு இருக்கிற குறை அவரோட ஹைட்டுன்னு தான் சொல்லலாம். ஒரு நார்மல் சராசரி மனிதனை விட ரொம்ப ஒரு குள்ளமான ரெஸ்லர். ஸோ குறிப்பாக நான் நினைக்கிறேன், ஸோ நான் நினைக்க தான் செய்கிறேன். ஸோ மேபி அவர் ரே மிஸ்டீரியோடையும் குள்ளமாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ இப்போ நான் காணிக்கிற ஒரு சில பிக்சர்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ சக மனிதர்களும் சக ரெஸ்லர்ஸோடையுமே இவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப குள்ளமான ரெஸ்லர். பட் அவரோட திறமைக்கு ஒரு குறை கிடையாது. மனுஷன் பார்த்தீங்கன்னா கலக்கிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லலாம் ஏடபிள்யூவை. ஸோ அந்த மாதிரி ஒரு தரமான ரெஸ்லர். பட் இவர் இந்த லிஸ்ட்டில் போட்டது காரணம் ஸோ அவரோட ஹைட்டு தான். டாப் ஃபோரில் பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச ஜாக் கோவன் தான். ஸோ குறிப்பாக வந்து இவர் டபிள்யூடபிள்யூல ஒர்க் பண்ண ஒரு ரெஸ்லர். ஸோ அதுக்கப்புறம் டிஎன்எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ நம்ம டபிள்யூடபிள்யூல ஸோ குறிப்பாக வந்து நம்ம அங்கே அதாவது இவரோட மேட்சஸை பார்க்க வந்த அதிகமான ஃபேன்ஸ்களை கூட இவர் அல அழ வச்சிருக்காரு. ஸோ அந்த மாதிரியான மேட்சஸ் தான் பண்ணியிருக்காரு. ஸோ குறிப்பாட்டு இவர் பார்த்தீங்கன்னா நிறைய ரெஸ்லர்ஸோட மேட்ச் பண்ணியிருக்காரு. ஜான்சனா ஏன் டபிள்யூடபிள்யூட பிரசி நம்ம ஓனர் வின்ஸ் மெக்மேன் கூட பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணியிருக்காரு. ஸோ குறிப்பாக இவரோட மேட்ச் பார்த்தீங்கன்னா பிராக் லெஸ்னர் கூட சொல்லலாம். ஸோ பிராக் லெஸ்னர் ஒருக்கா பார்த்தீங்கன்னா இவரோட மேட்சஸில் பார்த்தீங்கன்னா இவரை பொழந்து எடுத்திருப்பாரு. ஸோ இவங்களுக்கான ஃபியூடே பார்த்தீங்கன்னா தரமாக இருந்திருக்கும். ஸோ ரிங் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த ஜாக் ஓவனோட அம்மாலாம் இருப்பாங்க. ஸோ அவங்க முன்னால் வச்சு அவங்க பையனை வந்து ஸோ தாறுமாறாக வந்து அடிச்சு தள்ளியிருப்பாரு. ஸோ குறிப்பாக அவரோட கால் பார்த்தீங்கன்னா ஸோ மரக்கால் தான் வச்சிருப்பாரு. அதெல்லாம் பிடுங்கி அரைஞ்சிட்டு ஸோ இவருக்கு வந்து சூப்ளக்ஸ் அது இதுன்னு போட்டு பார்த்தீங்கன்னா முறிச்சு எடுத்துட்டாரு. ஸோ இந்த மாதிரி கொடூரமான மேட்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்லர் பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணியிருந்தாரு ஒத்த காலோட. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவருக்கு அந்த அளவுக்கு ஃபிசிக்கும் கிடையாது. பட் அந்த குறையும் வச்சுட்டு ஸோ சக மான்ஸ்டர் மாதிரியான ரெஸ்லர் கூட தரமாக பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணி ஸோ என் மனசை இடம் பிடிச்ச ஒரு ரெஸ்லர் பார்த்தீங்கன்னா ஜாக் ஓவன். ஸோ அடுத்ததாக டாப் த்ரீல வந்து நம்ம எல்லாத்துக்கும் பிடிச்ச ஜேட் கார்கில் தான். ஸோ ப்ரோ ஜேட் கார்கிலுக்கு என்ன ப்ரோ குறை அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ நம்ம லிஸ்ட்லேயே வந்து இவங்க ரொம்ப நார்மலானவங்க தான். ஸோ இவங்களுக்கு எந்த ஒரு குறையும் கிடையாது. பட் அவங்க ஏன் நம்ம இந்த லிஸ்ட்டில் கொடுத்துருக்கோம்னா, ஸோ இவங்க வந்து ஒரு உமன் ரெஸ்லர். ஸோ உமன் ரெஸ்லர்ஸில் வந்து இவங்க கொஞ்சம் யூனிக்காக இருப்பாங்க. ஸோ அப்போ அதில் என்ன ப்ரோ அவங்க நீங்களும் குறை கண்டுபிடிச்சிங்கன்னா, ஸோ குறையெல்லாம் கிடையாது, ஒரு யூனிக்காக கண்டுபிடிச்சிருக்கேன். ஸோ அதாவது உமன் ரெஸ்லர்ஸ்லேயே மகம் மிகவும் ஒரு மஸ்குலர் பாடியை கொண்ட மிகவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பலசாலியான ஒரு ரெஸ்லர்னா ஸோ அது நம்ம ஜேட் கார்கில் தான். ஸோ அதனால் இவங்களுக்கு இதெல்லாம் ஒரு டாப் த்ரீ கொடுத்துருக்கோம். ஸோ குறை இல்லாத ரெஸ்லரை ஏன்டா இதில் தூக்கி போட்டு தேவையில்லாமல் இது பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கக்கூடாது. ஸோ இவங்க கொஞ்சம் யூனிக்காக இருக்கிறாங்க. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா இதில் கொண்டு விட்டுருக்கலாம். ஸோ அடுத்ததாக டாப் டூலான த அப்துல்லா அப்துல்லா த புச்சர் தான். ஸோ குறிப்பாக வந்து இவர் வந்து நம்ம W W C C W so N W A ஆர்ஓஹெச்லலாம் பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணியிருக்காரு. ஸோ குறிப்பாக வந்து இவர் ஆறு அடியில் ஸோ முந்நூற்றி எண்பது பவுன்ஸ் எடையை கொண்ட ஒரு ஜைஜாண்டிக் ரெஸ்லர்னு சொல்லலாம். ஸோ குறிப்பாக இவரால் வந்து இவர் உருவத்தை பார்த்தா ரெசல் பண்ணக்கூட முடியாது, அவரால் ஒழுங்காக நடக்கக்கூட முடியாது. ஸோ குறிப்பாக இந்த வெயிட்டில் இருக்கிற ஒரு ரெஸ்லரை நம்ம நார்மலாக ரோட்டில் பார்த்தோம்னா ஸோ இவரால் ஓடக்கூட முடியாது, அந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா இவரை நினைப்போம். பட் இவர் வந்து ஸோ நிறைய விதமான ஹார்ட் கோர்ட் ரெஸ்லிங்கில் பார்த்தீங்கன்னா இடம் பிடிச்சிருக்காரு. ஸோ ரொம்பவும் கொடூரமான ரெஸ்லிங் முறை உள்ள ரெஸ்லர்ஸ் ரெஸ்லிங்லலாம் பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணி ஸோ ரொம்பவும் புகழ்பெற்ற ஒரு ரெஸ்லராக இருந்திருக்காரு. ஸோ இவர் வந்து நம்ம டபிள்யூ டபிள்யூல ஒரு லெஜெண்டரி ரெஸ்லர்னு கூட ஸோ இவரை சொல்லலாம். ஸோ இவர் வந்து ஸோ அந்த மாதிரி சாதனைகளை படைச்சிருக்காரு. ஸோ அடுத்ததாக டாப் ஒன்ல வந்து நம்ம ஜேம்ஸ் எல்ஸ்வர்த் தான். ஸோ குறிப்பாக இவர் பண்ண அலப்பறைகள் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், டபிள்யூ டபிள்யூ ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இவர் வந்து அந்த கர்மலா கூட சேர்ந்து பண்ண அலப்பறைகள் ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு பதினெட்டு அந்த காலகட்டத்தில் ஸோ இவரை கல கையிலே பிடிக்க முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு காமெடியான ஒரு ரெஸ்லர்னு சொல்லலாம். ஸோ காமெடிக்குன்னு சொல்லி தான் குறிப்பாக வந்து இவரை வந்து நம்ம டபிள்யூ டபிள்யூ ஹையர் பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ நிறைய தமாசான விஷயங்கள் பண்ணுவார். டி நம்பர் சேஜி ஸ்டைலுக்கான ஃபியூடுக்குள்ள நடுவில் போய் ஸோ நிறைய ஃபன்னான மேட்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு. ஃபன்னி மேட்சஸில் இவரை ஸோ அந்த மாதிரி கலக்கின ஒரு ஆளுன்னு சொல்லலாம். ரொம்ப காமெடியான எனக்கும் பிடிச்ச ஒரு என்டர்டெய்னிங் ரெஸ்லர்னு சொல்லலாம். ஸோ இவர் இப்போ கூட நிறைய இண்டிபெண்டன்ட் ரெஸ்லிங்கில் பார்த்தீங்கன்னா காமெடி பண்ணி ரெஸ்ல் பண்ணி சுற்றிட்டு இருக்காரு. ஸோ குறிப்பாக இவரோட உடல் அமைப்புன்னு பார்த்தாச்சுன்னா ரொம்பவும் ஒல்லியாக பூனை மாதிரியான ஒரு முகத்தை வச்சு ஸோ ரொம்பவும் சிரிப்பு காணிக்கிற ஒரு ரெஸ்லர்னு சொல்லலாம்.